MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நடிகர் தனுஷ் தானே நடித்து இயக்கி வரும் ராயன் திரைப்படம் அவரது 50வது திரைப்படமாகும். இந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா ஜூலை 6 வெளியாக இருக்கிறது. அதன் சிறப்பு பற்றி இப்போது பார்க்கலாம். நடிகர் தனுஷ் தனது 50வது படமாக ராயன் என்கிற படத்தை இயக்கி நடித்துள்ளார். அவருடன் எஸ்.ஜே. சூர்யா, சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், செல்வராகவன், பிரகாஷ்ராஜ், துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். AR Rahman இசையமைத்துள்ளார். இப்படம் வருகின்ற ஜூலை 26ஆம் தேதி அன்று திரைக்கு வருகிறது. இந்த படத்தின் மீது ரசிகர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது. ரிலீஸ் தேதி நெருங்கியதால் இந்த படத்தின் விளம்பரப் பணிகளை தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவை வருகின்ற ஜூலை 6ஆம் தேதி அன்று சென்னையில் உள்ள தனியார் கல்லூரியில் பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரசிகர்களின் கருடன் பார்வைக்கு செம்ம விருந்துதான் போங்க. <laughs> மீண்டும் அடுத்த சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.